பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குட்டி தங்கத்தை இங்கே போட்டு குழியாட்டிருக்காண்டி அவனுக்கு பிரச்சனை இல்லை, உருண்டு போக முடியாது, குழியாட்டு இருக்குது.
ஆமா.
அதனால் இப்படி படுத்தாச்சு.
ம்.
பாத்திரம் கழுவுறியா?
ஆமா.
பாரப்பா, வேலையெல்லாம் செய்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏங்க ஃப்ரெண்ட்ஸ் திட்டுறீங்க? காயத்ரி பாவம் ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம், சரியா? நீங்க வேலை செய்யறேன்னு சொல்ல வேண்டாம், செய்யலைன்னு சொல்ல வேண்டாம். நீங்க கம்முன்னு இருந்தீங்கன்னா போதும், சரியா?
நான் இப்போ தான் மட்டன் போய் வாங்கிட்டு வந்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்கிட்டு வரும்போது இப்படி வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க பாருங்கள்.
ம்.
இப்போ தான் போய் மட்டன் வாங்கிட்டு கொத்தமல்லி தழை இதெல்லாம் வாங்கிட்டு மட்டன் வாங்கிட்டு கரெக்டாக வந்து வண்டி நிறுத்துற தங்கக்குட்டி படுத்துட்டு இருக்கிறா.
ம். ம்.
தங்கக்குட்டி செல்லக்குட்டி செல்போன் வச்சுட்டு நம்ம பேசுனா சிரிக்க மாட்டேங்கிறாங்க.
சிரிப்பே வரதில்ல.
செல்போன் இல்லாமல் பேசுனாதான் சிரிப்பா.
நானே என் செல்லுல மெமரிஸ்க்காக இவன் சிரிக்கிறது இந்த மாதிரி பண்றதெல்லாம் எடுத்து வைக்கலான்னு பார்த்தோம்னா, நாம அந்த செல்லு எடுக்காத வரைக்கும் அப்படி பண்ணிட்டு இருப்பா.
ம் ஆ ஆ
செல்லு எடுத்துட்டோம்னா அப்படியே அமைதியே படுத்துட்டு இருக்கிறது, சிரிக்க கூட மாட்டானாக்கும்.
அதுதான் அதுதான். சரி ஓகே, எங்கள் வீட்டில் மட்டன் நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Bye friends, good morning friends.
Bye, good morning, happy Sunday.
எல்லாம் கடைசியில சொல்றோம்.